என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்தது நான் தான் டைரக்டர் பால வைத்த நான் பேசுறேன் அப்படின்னு உங்களெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டேன் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டேரக்டர் தான் அப்படின்னாரு என்ன விஷயம் என்ன இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும்னாரு நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன் அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவார் அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அடிச்சேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க மேலே ஒருத்தருக்கு வேலை போயிருது அசோசியேட் டைரக்டர் வந்து டயலாக் சொல்லிவிட்டு போரல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டயலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்பவே சென்சார் கட்டு வரணும்னு எனக்கு தெரியும் நான் அவர் சொல்லலை ஏன்னா எல்லாம் நடந்த விஷயங்களே வசனமாக்கி இருந்தார் அதனால் இது இந்த மந்திரியை குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்ல அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்காரு யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பத்தி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு க கருத்துன்னு எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களே எதுக்குன்னா நீங்கள் அவ்வளோ துணிச்சலா நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசாங்க தாக்குதீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க இதில் எனக்கு மேல ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்க பேசவே இல்லைன்னா நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாபதி என சொந்தக்காரர் அவர் இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொது செயலாளர் அவங்களுக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா அதுதான் ஏன் ஓ அரசியல் படத்தில் படிக்கிறனால அரசியல் கட்சி தான் வழித்தீங்களா ஓ அவற்றையும் அப்படியா அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும் மாநில அரசு கிளிகளையும் கிழிச்சார் அவனு அவருடைய தலைவரே திமுக சார்புலே கூட்டணியில் ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கெல்லாம் முதலமைச்சருக்கு போனால் என்ன ஆகும் நீங்கள் வாழ்வுரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவில் ஜெயிச்சவர் நீங்கள் எப்படி திமுக தப்பாக பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்குறேன் கட்சா அம்சான்னு கூட்டு கிழிச்ச உடனே சரியா போச்சா முடியாது நான் சார் நான் சொல்றது திமுக தயவில்லாமல் இல்லாமல் உங்கள் கட்சித் தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோடு தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பெண் ரசிக ஜாஸ்தி அதையும் சிரிக்காம பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இதுதான் பேசின மட்டும் கட்டி கட்டி பேசுனீங்க கைத்தட்ட உள்ள கவனிச்சுங்களா அப்ப ஏன் சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் என்னை கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர்வு வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் இப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே உங்க கட்சி பேர் உரிமை கட்சி உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அவங்க உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவங்க உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு அவங்க உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்ப எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பத்தி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சாங்கிக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த எதப்பிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கழுவாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவு செய்து நீங்கள் என்னுடைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார் அவர் தவறான தகவல் சொன்னார் சமீபத்தில் அஞ்சு பதிவில் நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்மையிலே வந்திருக்கு சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்கில போடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் செய்வேன் அவரே நான் தப்பாக பேசுனது மட்டும் பார்க்குறாரு நம்ம தெரியல எப்படி அவர் சொல்லலாம் நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற போய் பாருங்க எல்லாம் ஒன் லேக் மேலே போயிருக்கு சாராயங்க இன்னைக்கு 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 அரசியல் பேசுனா நான் அரசியல் பேசுனேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கறதை அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விடுவாங்க யாரும் வஞ்சவங்க வரீங்களா அப்படின்னா அது அரசியல் ஆயிரும் இதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் அரசியல்களுடன் சேனல்ல நான்கு பதிவு போட்டிருக்கேன் நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டுமில்ல எரி கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன் நான் அதுவே யூடியூப்ல அதிகமா யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு அரசியம் சீமான அதிகமா இருக்காங்க சீமானுக்கு தான் சீமான பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகருது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம பேசணும் ஏன்னா பாக்குறவங்களுடைய டேஸ்டே வேற பாக்குறவங்களுடைய டேஸ்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில போகண்டி இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினைச்சுக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு அவங்க நீங்க தப்பாக நினைச்சு பண்ணி தர வார்த்தையே எனக்கு நேரம் ரொம்ப அதிகமா நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா ஒரு வார்த்தை சொன்னாரு காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்சா அப்படின்ட்டு யார சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால் வைத்தன சொல்லணும் அவரு ஜீவா என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டா ஷூட்டிங் முடிஞ்ச எல்லாருக்கும் பைசா டான் டான்னு நடிச்சார் உண்மையில எனக்கும் கொடுத்தாரு பேசுன தொகையை கரெக்டா குடுத்தால்ல இந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மாதிரிலாம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சுது ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறாரு அவர் இல்லையா ஏண்ட கதையே சொல்லலை என்னரு எவ்வளவு ஒரு நடன காட்சி வச்சு விட்டுது அதையும் குடிக்கிட்டார் ஐயா பேசுறீங்க நீங்க என்ன ப இந்த விழாவில மிகச்சிற நாதத்தே அதான் நீங்க வந்து யார் மாதிரி இல்லாட்டி தொழில்காப்பியர் மாதிரி எழுதிட்டீங்க நான் ஒரே சொல்லிட்டேன் உண்மை இதுக்கு டைரக்டர் பழி சொல்வார நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் ஒருத்தர் சில விஷயங்களை வாப்ப நான் பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லையும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பார் கமா போட்டால் அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரக்டர் பார்த்து விட்டான் தான் பார்த்தேன் என்னைய புரு எழுத்து கூட மாத்த விட மாட்டாரு சாவடிச்சார் உண்மையிலே ஏ டைரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் அவருக்கு இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃபுளோல நான் வரணும்ல உண்மை அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க எதுக்கு நான் சொல்றேன்னா ஒரு அமிக்கபிள் பர்சனா இல்லை ஏன்னா இந்த டயலாக்கு எங்க இப்படி கொஞ்சம் மாத்திக்கலாமா நோ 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 இருக்க பேசு ஆகா நானும் ஜீவா வந்த சிலர் ஜீவா என்ன சமாதானப்படுத்துவாரு அண்ணே கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் அமைதியா இருக்குண்ணே இப்படிதான் அவரு சொல்லுவாரு எனக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய ஆக்சிடன்ட் டேரக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அதன் ஜீவரந்த நினைக்கிறேன் அவர் தான் என்கிட்ட சொன்னாரு அவர்தான் பாவம் வயசான ஆளுமே தெரிஞ்சுது அவரும் சொன்னார் சார் டைரக்டர் என்ன சொல்றாரோ அத கேட்டுங்க சுத்தம் அப்படின்ட்டு அதுங்க மேனேஜர் மட்டும் பழைய ஆளு அவர் மட்டும் அண்ணன் இப்படி ஏன் அப்படின்ட்டு ரைட் ஓகே நல்ல வேலை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சிருந்தாரு ஆனா அந்த படத்துல நான் ஷூட்டிங் போகும்போது பாத்தீங்கன்னா தவிர வேற யாருமே எனக்கு தெரிஞ்சமோ கிடையாது ஹீரோயின அதுக்குள்ள பார்த்ததே இல்ல அதுக்கப்புறம் சாப்பிட்டு விட்டு பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ சாப்பிட்டு இருந்தாங்க ஜீவா பொறுத்தவரை எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் இருக்குமே முப்பது வருஷம் அதிகம் வருது இருபத்தஞ்சு வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரியே நடிப்பார் ஆனால் அந்த லொல்லு சபா இதில் பண்ணும்போதும் சரி அதுக்கப்புறம் ராஷ்டிரீவியில் பண்ணும்போதும் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது எ எங் எப்போவோ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துக்கிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்வு வளமுடன்